வணக்கம். நாளை முதல் வந்து பிரகாசிக்கும் ராசிகள் பற்றி பார்க்கலாம். நாளை முதல் வந்து பார்த்தீங்கன்னா சனியுடன் வந்து சூரியன் வந்து சேர்க்கை வந்து ஆகுது. சனியோட சூரியன் சேர்க்கை ஏற்படுறதுனால பார்த்தீங்கன்னா சில ராசி ராசிகளுக்கு நன்மைகள் நடக்கலாம், சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். சனி சூரியன் சேர்க்கை நடக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன தைரியம் வந்து அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களை வந்து அனுசரித்து செல்வதே இவங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது உறவினர்கள் வகையில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செலவுடன் செலவுகளும் ஏற்படும். அடுத்து கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். ஏதாவது பிரச்சனை ஏற்படின் சிவபெருமானை வழிபட்டால் நல்ல திருப்பங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உடல் நலனில் கவனமாக இருக்கணும். அடுத்து ரிஷப ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சனியுடன் சூரியன் சேர்க்கை நடைபெறும் போது விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். புதிய முயற்சிகள் வந்து சாதகமாக இவங்களுக்கு அமையும். அடுத்து கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அதிகாரிகளால் ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கு. அடுத்து மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் வந்து உங்களுக்கு கைக்கு வரும். அடுத்து வெளியில் செல்லும் போது தேவையான முன்னெச்சரிக்கையாக இருப்பது சிறந்தது. நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கும். அடுத்து மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் வந்து உங்களுக்கு குறையும். அடுத்து மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள் வந்து செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து கடகம் ராசி பார்த்தோன்னா சனி சூரியன் சேர்க்கையில சகோதரர்களோட ஆதரவு வந்து உற்சாகம் தரும். வியாபாரத்தில் விற்பனை வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் சக வியாபாரிகள் வந்து போட்டியாக வரலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கலாம் ஏற்படக்கூடும். அடுத்து சிம்ம ராசின்னு சொல்லி பார்த்தோம்னா நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் வந்து சாதகமாக முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். தாயின் தேவைகளை நிறைவேற்றுவதில் கூடுக கூடுதல் செலவுகள் வந்து ஏற்படலாம். இதனால் பணத்தை கொஞ்சம் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். அலுவலக பணியின் காரணமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். அடுத்து கன்னி ராசிக்காரங்க பார்த்தோம் அப்படின்னா சனி சூரியன் சேர்க்கை புதிய முயற்சி வந்து சாதகமாக சாதகமாக இருக்கும். நீண்ட முடியும். புதிய முயற்சி எடுத்தாங்கன்னா அது சாதகமாக முடியும். இது நீண்ட நாட்களாக காத்திருந்த அனைத்து விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். அதுக்கு ஒன்றும் குறைவு இருக்காது. அடுத்து அலுவலக பணியெல்லாம் கவனமாக காரணமாக வெளியூர் பயணம் வந்து நீங்கள் மேற்கொள்ள நேரிடும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிள்ளைகள் செலவுகள் வந்து ஏற்படும். அடுத்து துலாம் ராசிக்காரங்கன்னு பார்த்தோன்னா மனதில் தெய்வ பக்தி அதிகரிக்கும். கடன்கள் விஷயத்துல கவனம் தேவை. காரம் மற்றும் புளிப்பான உணவுகளை தவிர்க்கவும். வியாபாரத்தில் லாபம் அதிகரித்து பணவரவு அதிகமாகும். இன்றைய தினம் விநாயகர் பெருமானை வழிபட்டால் நல்லது. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உணவு விஷயத்துல எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அடுத்து விருச்சிக ராசிக்காரங்க புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை வந்து தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பைரவரை வழிபடுவதன் மூலம் சாதகமான பலன்கள்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை எப்போதும் போல இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பணிச்சுமையின் காரணமாக உடல் அசதி வந்து ஏற்படும்.
அடுத்து தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை வழி துணை உறவுகளால் செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் தலையீடு இல்லாமல் குடும்பத்தில் பிரச்சனை வந்து ஏற்படும். அடுத்து வியாபாரத்தில் பணியாளர்களை அனுச அனுசரித்து செல்ல வேண்டும். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதால் தடைகளும் நீங்கும் உங்களுக்கு. அடுத்து மகரம் ராசிக்காரங்க பார்த்தோம் அப்படின்னா பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல பெரியவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. இளைய சகோதரர்களுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை நடக்கும். அம்பிகையை வழிபட்டால் நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் வந்து நடக்கும் நாளாக இருக்கும். அடுத்து கும்பம் ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். தந்தை வழியில் எதிர்பார்த்த பண உதவியெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனம் வந்து தேவை. லட்சுமி நரசிம்மரை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதிய முயற்சிகளை ஈடுபட தவிர்க்கவும். அடுத்து மீன ராசிக்காரங்க பார்த்தோன்னா வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கணும். சகோதரர் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீங்க. வியாபாரத்தில் சில பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதனை நீங்கள் சமாளிக்கலாம். மகாலட்சுமியை வழிபட தடைகள் நீங்கும். பூராடதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்த்த செலவுகளால் கையிருப்பு வந்து கரையும். நன்றி, வணக்கம்.